2026 தேர்தல் களத்தை நோக்கி தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் வேகமா ஓட தொடங்கிட்டாங்க. பல காட்சிகள் மாறிட்டே இருக்கு, நம்ம ஊடகங்கள்ல பார்த்துட்டே இருக்கோம். உங்களோட பார்வைக்கு ஒரு ஊடகவியலாளரா தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
இப்போ ஓரளவுக்கு அலைன்ஸ் வந்து இப்போ ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இந்த சூழல் என்னன்னா, திமுக அலைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆப்போசிட் சைட்ல திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி இருந்தது. 4 வேயா ஸ்பிளிட் ஆகி இருந்தது. ஒரு சைட்ல ஏடிஎம்கே, அப்புறம் பிஜேபி, என்டிகே, அப்புறம் டிவிகேன்னு ஸ்பிளிட் ஆகி இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அமித்ஷா அவர்களை போய் இபிஎஸ் அவர்கள் சந்திக்கிறார், அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள்லாம் போய் சந்திக்கிறாங்க. ஸோ இப்போ ஏதோ ஒரு அலைன்ஸ் வந்து அங்கே சீக்கிரம் பாஜக தலைமை நினைச்சாங்கன்னா கருத்து முதல் தான்.
இல்ல ஒரு கருத்து மோதல் தானே சார் ரெண்டு பேருக்குள்ள?
பட் டெஃபினட்டா நான் எப்படி பாக்குறேன்னா, பாஜக தலைமை நினைச்சாங்கன்னா அண்ணாமலை அவர்களை மாத்திட்டு போயிடலாம். அவங்க தான் ஃபுல் பவர்ஃபுல், அவங்க தான் அண்ணாமலை அவர்களை அப்பாயிண்டே பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 24 பொறுத்தளவுல பாஜக தலைமையும் அந்த ஸ்டாண்டை ஏத்துக்கிட்டாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவுல வேண்டாம், நம்ம அதிமுகவோட போக வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார் 24ல. அந்த நிலைப்பாட்டை சென்டர்லையும் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா அந்த டைம்ல அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா,
அதை பார்க்கும் பொழுதும் அறிவிச்சவங்க கைது பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஏன் பண்ணல, ஒருவேளை அந்த கள்ள கூட்டணி உண்மைதானோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுதுல சார்.
அதை நம்ம இப்படி நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கும். பிஜேபி கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, நாளைக்கே பட்டுன்னு டிஎம்கேவை கம்ப்ளீட்டா முடக்கிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது அப்படி சிம்பிளா சொல்லிடலாம். பட் பொலிட்டிக்ஸ்னு வரும்போது நிறைய பவர் சென்டர்ஸ் இருக்கும், நிறைய கேம்ஸ் வந்து உள்ள அடியில போய்கிட்டு இருக்கும். ஒரு பவர் சென்டரை நீங்க அப்படி நீங்க நினைச்சு சொல்ற மாதிரி டக்குன்னு கிரஷ் பண்ணியாச்சுன்னா புதுசா வேற பார்ட்டிஸ்லாம் டக்குன்னு எமர்ஜ் ஆகும், பெரிய ஒரு வேக்குவம் கிரியேட் ஆகும். ஸோ அதெல்லாம் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல் களத்தை நோக்கி தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் வேகமா ஓட தொடங்கிட்டாங்க. பல காட்சிகள் மாறிட்டே இருக்கு, நம்ம ஊடகங்கள்ல பார்த்துட்டே இருக்கோம். உங்களோட பார்வைக்கு ஒரு ஊடகவியலாளரா தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
இப்போ ஓரளவுக்கு அலைன்ஸ் வந்து இப்போ ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இந்த சூழல் என்னன்னா, திமுக அலைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஆப்போசிட் சைடில் திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி இருந்தது. 4 வேயா ஸ்பிளிட் ஆகி இருந்தது. ஒரு சைடில் ஏடிஎம்கே, அப்புறம் பிஜேபி, என்டிகே, அப்புறம் டிவிகேன்னு ஸ்பிளிட் ஆகி இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அமித்ஷா அவர்களை போய் இபிஎஸ் அவர்கள் சந்திக்கிறார், அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள்லாம் போய் சந்திக்கிறாங்க. ஸோ இப்போ ஏதோ ஒரு அலைன்ஸ் வந்து அங்கே சீக்கிரம் முடிவாயிரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த வகையில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இப்போ ஓரளவுக்கு இப்போ கன்சாலிடேட் ஆகுது, பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சேரும்போது.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டிஎம்கேவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃபோர் வேயா ஓட் ஸ்பிளிட் ஆச்சுன்னா அப்படின்ற சூழல் இருந்தது. இப்போ கொஞ்சம் டஃப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
ஓ, பாஜகவோட அதிமுக கூட்டணி கொஞ்சம் உறுதியாகிறதுனால கூட்டணிகள் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்வைக்கு தெரியுது. ஆனா அதிமுக கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு. செங்கோட்டையன் தலைமையில சில பேரும், அப்புறம் எடப்பாடி அவர்கள் தலைமையில சில பேரும் பிரிஞ்சு அங்க உட்கட்சி பூசல் நடந்துகிட்டே இருக்கு. இதனால மீண்டும் அதிமுக உடையறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
என்னை பொறுத்தளவில் அதிமுக லீடர்ஷிப் ஸ்டேபிளாக தான் இருக்குது. நல்ல ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருக்குது. பார்ட்டியும் இபிஎஸ் அவர்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இவங்கெல்லாமாலேயே பெருசாக எதுவும் பண்ண முடியல. அந்த வகையில் இப்போ செங்கோட்டையன் அவர்களால் எதுவும் பெருசாக செஞ்சிட முடியும்னு எனக்கு தோணல. லீடர்ஷிப் வந்து டெஃபினட்டாக இபிஎஸ் அவர்கள் கையில் தான் இருக்குது. பார்ட்டியும் அவரோட ஃபுல் கண்ட்ரோலில் தான் இருக்குது. நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ பிஜேபி நெகோஷியேட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அதிமுகவை அடுத்தது கொஞ்சம் புஷ் பண்ணி இப்போ அலையன்ஸ் ஃபார்ம் ஆயாச்சுன்னா அடுத்தது என்ன, சீட் நெகோசியேஷன் தான். கொஞ்சம் அவங்கள புஷ் பண்ணி சீட்ஸை நிறையா ஸ்குவீஸ் பண்ணி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிஜேபி யோசிப்பாங்க. அதுக்கான ஒரு வேலையாக தான் இதை பார்க்குறேன். செங்கோட்டையன் அவர்களால் கட்சியை உடைக்க முடியும்னு எனக்கு தோணல. அதே மாதிரி இபிஎஸ் அவர்களை ரிப்ளேஸ் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த அளவுக்குலாம் டெஃபினட்டாக அவருக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது. ஸோ பாஜகவை பொறுத்தளவில் அவரை யூஸ் பண்ணி இபிஎஸ் அவர்கள் மேலே கொஞ்சம் ப்ரெஷர் போடுறாங்க. ஏன்னா இப்படி நியூஸ் வந்தாலே இபிஎஸ் அவர்களுக்கு அது பெரிய ஒரு சிக்கல் தான். செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போறாரு, ஸோ உள்ளுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரி நியூஸ் வந்தாலே நேச்சுரலா இங்க இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ஊடகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ப்ரோ டிஎம்கேவா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் சிக்கல் அப்படின்ற அந்த செய்தி கிடைச்சதுன்னா அதை வச்சு நிறைய நியூஸ் போட்டுட்டே இருப்பாங்க, டிஸ்கஷன்ஸ் நடத்திக்கிட்டே இருப்பாங்க, டிபேட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கும். அது நல்ல விஷயம் கிடையாது. எலெக்ஷன் கிட்ட வரும்போது அது இபிஎஸ் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் நல்லது கிடையாது. ஏன்னா இப்ப மக்களை பொறுத்தளவுல அதிமுகல ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருக்கு, பார்ட்டி கம்ப்ளீட்டா இபிஎஸ் அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜ் தான் கிரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க ஏடிஎம்கே சைட்ல. பட் இப்போ இந்த மாதிரி செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் பிரச்சனை, கட்சி உடையுமான்ற மாதிரிலாம் பேசும்போது லீடர்ஷிப் வீக்கா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணும். ஆனால் அது உண்மை கிடையாது. பட் அந்த இமேஜை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக பிஜேபி மேபி புஷ் பண்ணலாம். ஒன்று சீட் நெகோசியேஷனுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு ப்ரெஷரை யூஸ் பண்ணலாம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதியாகாம இழுபறியா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில இருக்கிறது தான். இதை மாத்த கோரி வந்து அமித்ஷா கிட்ட நிறைய கோரிக்கைகளை திரு எடப்பாடியார் வந்து முன் வச்சிருக்கிறதா நிறைய கருத்துக்கள் வருது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட்டை வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டா தமிழ்நாடு பாஜகவில் ஒரு லீடர்ஷிப் சேஞ்ச் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அவரை பொறுத்தளவில் அடுத்த தலைவர் யார் அப்படின்ற போட்டியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டா ஒரு சேஞ்ச் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்தளவில் 24லயுமே அண்ணாமலையால அலையன்ஸ் உடஞ்சதா நான் பார்க்கல. ஏன்னா இப்போ ஒரு மாநில தலைவர் வந்து அவர் நினைச்ச அலையன்ஸ் உடைக்கிறது கிடையாது. பாஜக தலைமை நினைச்சாங்கன்னா கருத்து முதல் தான்.
ஒரு கருத்து மோதல் தானே சார் ரெண்டு பேருக்குள்ள.
பட் டெஃபினட்டா நான் எப்படி பாக்குறேன்னா, பாஜக தலைமை நினைச்சாங்கன்னா அண்ணாமலை அவர்களை மாத்திட்டு போயிடலாம். அவங்க தான் ஃபுல் பவர்ஃபுல், அவங்க தான் அண்ணாமலை அவர்களை அப்பாயிண்டே பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 24 பொறுத்தளவுல பாஜக தலைமையும் அந்த ஸ்டாண்டை ஏற்றுக்கிட்டாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவுல வேண்டாம், நம்ம அதிமுகவோட போக வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார் 24ல. அந்த நிலைப்பாட்டை சென்டர்லையும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த டைம்ல அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா, ஏடிஎம்கேவோட நம்ம அலையன்ஸுக்கு போனோம்னா ஏடிஎம்கேவை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். ஸோ நம்ம ஏடிஎம்கேவை ஸ்லோவாக பலவீனப்படுத்துவோம், ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்தி நம்ம கட்சியை வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அது ஒர்க்கும் ஆச்சு. 18% ஓட்டு வந்து என்டிஏ அலையன்ஸ் வாங்கினாங்க. பட் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் இது அசம்பிளி எலெக்ஷன். ரெண்டாவது பிஜேபி இந்த எலெக்ஷன்ல ரிஸ்க் எடுக்கிற மூட்லையும் இல்லை. ஏன்னா இப்போ அடுத்தது 29ல லோக்சபா வருது, 26ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கு. 26ல டிஎம்கேவை பலவீனப்படுத்தினாதான் 29ல பிஜேபி கொஞ்சம் சீட்ஸை வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா 24லேயே பிஜேபி நினைச்ச மாதிரி அவங்களால லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண முடியல. பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலான்ற கான்பிடன்ஸ்ல இருந்தாங்க. அதனாலதான் அவங்க தமிழ்நாட்டுல ரிஸ்க் எடுத்தாங்க. ஏடிஎம்கே இல்லாம தனியா போலான்னு ஏன் அவங்க ரிஸ்க் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, டெஃபினட்டா நம்ம நம்பர்ஸ் கொண்டு வந்துடலான்னு. அதே மாதிரி அதிமுக மேலேயும் நிறைய அழுத்தங்களை போட்டு அதிமுகவை இந்தியா அலையன்ஸ் கிட்ட புஷ் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பிஜேபி கான்பிடண்டா இருந்தாங்க. பட் அவங்க எதிர்பார்த்தது போல நார்த்லயே அவங்களுக்கு சீட்ஸ்லாம் வரல, சிங்கிள் மெஜாரிட்டியும் கிடைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது 29 அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும்னா 26ல கம்ப்ளீட்டா ஃபுல் கிளீன் ஸ்வீப்பை வந்து டிஎம்கே கிட்ட கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாச்சுன்னா 29ல பிரச்சனையா போயிடும். ஸோ அதனால 26 அவங்க சீரியஸா பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு கருத்து பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு சார். அந்த கள்ள கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்றது குறித்து உங்களோட கருத்து சார்?
ஏன்னா என்னன்னா அது கள்ளக்கூட்டணின்றதை விட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி பார்க்கலாம்னா, இப்ப திமுக ஒரு பார்ட்டியா பிஜேபியோட சண்டை போடுறதுக்கான ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி சில காரணங்களுக்காக பிஜேபிக்கும் இங்க ஒரு ஸ்டேட்டஸ்கோவை மெயின்டைன் பண்றது பெட்டர் அப்படின்ற மாதிரி அவங்களும் பாக்குறாங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே பிஜேபியை பொறுத்தளவுல பிஜேபி வளரணும்னா ஏடிஎம்கே வீக்கா இருக்கிறது பெட்டர். 24லாம் அதனால தான் அவங்க ஏடிஎம்கேவை தனியாக விட்டாங்க. ஏடிஎம்கே வீக்காக வீக்காக தான் பிஜேபிலாம் இன்னைக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லாக வளர்றாங்க. பிஜேபியா இருக்கலாம், என்டிகேவா இருக்கலாம். இன்னைக்கு புதுசாக டிவிகே உள்ள வராங்கன்னா அது கூட எந்த நம்பிக்கை இல்லைன்னா ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில தான் விஜய் எல்லாம் உள்ள வரார். ஸோ அந்த வகையில் இப்போ ஏதோ ஒரு வகையில் டிஎம்கேவோட தேவை பிஜேபிக்கும் இருக்கு, பிஜேபியோட தேவை டிஎம்கேவுக்கும் இருக்கு. அது போக இப்போ டிஎம்கேவை பொறுத்தளவில் அவங்களோட அரசியல் என்ன, ஆன்டி பிஜேபி தான். ஆன்டி பிஜேபி அந்த பாலிடிக்ஸை முன் வச்சு தான் அவங்க ஓட்ஸே வாங்குறாங்க. இப்போ பாருங்க, இப்போ கச்சத்தீவு இஷ்யூ எடுத்துட்டாங்க, மும்மொழி கொள்கை எடுக்கிறாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசியை கையில் எடுக்கிறாங்க, டீலிமிட்டேஷனை கையில் எடுக்கிறாங்க.
இல்ல, நிறைய அதிருப்தி வந்து திமுக மீது மக்களுக்கு எல்லாமே இருக்கு. இப்போ இந்த ஆன்டி பிஜேபின்ற கொள்கை மட்டும் முன் வச்சு அவங்களால இனி வரும் காலங்களிலும் ஜெயிக்க முடியுமா?
இது வரைக்கும் அவங்க சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு பிஜேபியோட தேவை இருக்கு. பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுகவுக்கு நிஜமாவே பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஸ்ட்ரென்த் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து சும்மா ஒரு மீடியா ஹைப் தான். இப்போ நான் கச்சத்தீவு இஷ்யூ திடீர்னு கையில் எடுக்கிறது, டீலிமிட்டேஷனை பற்றி திடீர்னு பேசுறது, அப்புறம் மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறது, இதெல்லாம் பேசுறது வேற. இதெல்லாம் பேசும்போது DMK versus BJP narrative build பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு நிஜமாவே பிஜேபி கூட சண்டை போட்டு பிஜேபியை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஸ்ட்ரென்த் இருக்கா? உதாரணத்துக்கு நீட் இஷ்யூவை கையில் எடுத்தீங்க, இப்போ குவைட்டா இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்க எதுக்கு நீட் இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க? அதை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்காக, மக்கள் மைண்ட்ல நாங்க பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக நீட் இஷ்யூ எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க பட்டுன்னு ரிவர்ஸ் போறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீட் இஷ்யூவை முன்னுக்கு வச்சு நம்ம ஃபுல் ஃபோர்ஸோட நம்ம பிஜேபியோட சண்டை போட்டோம்னா நமக்கு பெரிய பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால ரிவர்ஸ் போறீங்க. ஸோ நான் எப்படி பாக்குறேன்னா, இப்போ இது வந்து சும்மா ஒரு கண் துடைப்பா தான் பாக்குறேன். மக்கள் மத்தியில நாங்க பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் திமுக இதெல்லாம் பண்றாங்க. நிஜமாவே அவங்க சொல்றது போல பிஜேபியோட போய் அவங்க மோதினாங்கன்னா திமுகவுக்கு கடுமையான பேக்லாஷ் வந்து இருக்கும், அது பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால இப்ப பார்க்கும்போது எப்படின்னா, திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில பிஜேபி தேவைப்படுது, அதே மாதிரி பிஜேபிக்கும் ஏதோ ஒரு வகையில திமுக தேவைப்படுது. ஏன்னா ஏடிஎம்கேவெல்லாம் அவங்க பலவீனப்படுத்துறாங்க. ஸோ அந்த வகையில மேபி நம்ம சொல்லலாம் ஏதோ ஒரு வகையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
இன்னொரு டாஸ்மாக் ஊழல் குறித்து இடி வந்து அறிவிச்சாங்க. வெறும் அறிவிப்பு அறிவிப்போட நிக்குது, அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கல. அதை பார்க்கும் பொழுதும் அறிவிச்சவங்க கைது பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஏன் பண்ணல, ஒருவேளை அந்த கள்ள கூட்டணி உண்மைதானோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுதுல சார்.